ஏன் இப்படி வாயடைச்சு போயிருக்கீங்க?
அவளை யாரும் பார்க்க கூடாது. அவளுக்கு கடுமையான அம்மை.
பார்த்தா என்ன, நான் செத்தா பரவாயில்லை.
அதுக்கு இல்ல மாமா, அவளை பார்த்தா குடும்பத்துக்கு ஆகாது, ஊருக்கே ஆகாது. மகான் சொல்றார்.
ஐயோ மாப்பிள்ள, இதெல்லாம் என்ன? அம்மா வார்த்தை வீட்டுல சாம்பிராணி முதுபத்தி போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்களே.
இல்ல மாமா, இது ஒரு புது தினுசான அம்மை. ரங்கம் பொழைக்கிறதே கஷ்டமா. அப்படி அவ செத்து போயிட்டா அவளை யாருமே பார்க்க கூடாதான். உடனே முகத்தை மூடிக்கொண்டுகிட்டு போய் எரிச்சிடணுமா மகான் சொல்றார்.
ரெங்கம் ரெங்கம், ஏன்டா அழுகிற? அம்மாவையும் முழுங்கிறதுக்காக வந்து பிறந்தியா? ரங்கம், உன் வாழ்க்கையே நிம்மதி இல்லாம போச்சு அம்மா.
புதைக்க கூடாதான், கொளுத்தணுமா, முகத்தையே யாரும் பார்க்க கூடாதான். நல்ல காலம் அந்த மகா நல்ல சமயத்துல வந்து சேர்ந்தார். இல்லைன்னா ஊருக்கே ஆபத்து.
இது என்னடி ஆச்சரியமா இருக்கு, அந்த ரங்கம்மாளுக்கு அந்த ஆபத்தை பாத்தியா? ஐயோ பாவம், அந்த அம்மாவுக்கு இப்படி கஷ்டம் வரணும்.
அழுது கொண்டிருந்தால் பயனில்லை. ஆக வேண்டியதை கவனி.
இந்த நீ கேட்டபடி உயிர் ரங்கம், இன்னும் என்ன வேண்டுமானாலும் கேள், தருகிறேன், நிச்சயமாக தருகிறேன். ஆனால் எனக்கு மட்டும் ஒரே ஒரு வரம் கொடு.
வரமா? என்னை அசல் சாமியாராகவே எண்ணிக்கொண்டீர்களா?
இல்லை, நீ சாமியார் இல்லை, என் மனைவி, இந்த சண்டாளனின் மனைவி, கணவனுக்கு கருணை காட்டக்கூடிய கட்டத்திலே இருக்கும் கடமை தவறாத பத்தினி. நான் கேட்கிறேன் ஒருவர், கொடுத்து விடு என் கண்மணி.
தொடாதீர்கள். உருவம் மாத்திரம் சாமியார் அல்ல, உள்ளத்தையும் அப்படியே மாற்றிக் கொண்டிருக்கிறேன்.
சற்று முன்பு நீதானே சொன்னாய் அசல் சாமியார் அல்லவென்று.
அது கேட்ட வரம் தர முடியாத போது போலி சாமியார். அதே சமயம் ஆண்கள் தொட முடியாத உண்மை துறவி.
நான் கூடவா?
ஆ,
நான் உன் கணவன் ரங்கம், உன் கணவன்.
இதை நான் சொல்லி சொல்லி அழுதேன் ஆயிரம் முறை.
அப்போதெல்லாம் உங்கள் காது மூடி கிடந்தது, உங்கள் இதயம் அடைபட்டு கிடந்தது.
இப்போது காதும் கண்ணும் கருத்தும் திறந்து விட்டன ரங்கம். என்னை பார், இடியும் பழியும் சுமத்தி உன்னை கொடுமைப்படுத்திய கிராதகன் அல்ல உன் முன்னே நிற்பது. புது வாழ்வு தொடங்கலாம் என்று தன் அன்பு மனைவிக்கு அழைப்பு விடும் நிலையிலே உள்ள அபாக்கியவான். உன்னையும் என்னையும் பிரித்து வைத்த அந்த தங்கத்தை வீட்டை விட்டே விரட்டி விடுகிறேன். இனி அவளை ஏறெடுத்தும் பார்ப்பதில்லை, சத்தியம் செய்கிறேன்.
வேண்டாம், வேண்டாம், உங்கள் அடுத்த போராட்டம் தங்கத்தின் மீது திரும்ப வேண்டாம். அவள் என்னை போல இவ்வளவு பொறுமையா இருக்க மாட்டாள். குமிரி அழுவாள். கோட்டையூர் குடும்பத்தின் கௌரவத்தை மண்ணாக்கிவிட்டே மறுவேலை பார்ப்பாள். நான் சொல்வதை கேள். தங்கமும் நானும் சேர்ந்து வாழ முடியாது. தங்கையின் சுகத்துக்காக நான் வெளியேறியே தீர வேண்டும்.
ரங்கம்,
இனிமேல் தான் உங்கள் நடிப்பு அபாரமாக இருக்க வேண்டும். கதவு திறந்து கொண்டு ஓடுங்கள், கதறி அழுங்கள், கடகடவென தரையிலே உருளுங்கள், கண்மணி ரங்கம் கண்ணை மூடிவிட்டாள் என்று புலம்புங்கள்.
ஐயோ, உயிரோடு இருக்கும் உன்னை செத்து விட்டதாக எப்படி ரங்கம் சொல்லுவேன்?
இப்போது நான் உயிரோடாயிருக்கிறேன். இல்லை, ரங்கம் செத்து எத்தனையோ நாட்கள் ஆகின்றன பிரபு. நீங்கள் தைரியமாக சொல்லுங்கள், போங்கள்.
நீ சாக வேண்டாம் ரங்கம், நீ சாக வேண்டாம். அரண்மனை போல வீடு இருக்கிறது. நீ ஆணையிட்டால் கேட்பதற்கு ஆள் அம்பு அமோகமாக இருக்கிறது. ஆயிரம் தலைமுறைக்கும் போதுமான ஆஸ்தி இருக்கிறது. உன்னை அமகிழ் வைக்க உன் ஆசை திருமகன் இருக்கிறான். இதையெல்லாம் விட்டுவிட்டு நீ எதற்காக போக வேண்டும்? இதோ இந்த துளசியை கொலை செய்தது நான் தான் என்று ஒப்புக்கொண்டு சிறைச்சாலைக்கோ தூக்கி மேடைக்கோ எங்கு வேண்டுமானாலும் போகிறேன். நீ நிம்மதியாக இரு ரங்கம், நிம்மதியாக இரு.
வேண்டாம், வேண்டாம், வேண்டாம். சவக்கோலமே மிச்சப்பட்ட எனக்கு கடைசி வரையில் கழுத்திலே இந்த தாலியாவது இருக்கட்டும். என் சந்தோஷத்தை எல்லாம் பறித்துக் கொண்டீர்கள், போதும். என் தாலியும் பறித்துக் கொள்ளாதீர்கள், என் தாலியும் பறித்துக் கொள்ளாதீர்கள்.
என் தெய்வமே, உன் இருதயத்தின் அடித்தளத்திலே இதுவரை தூங்கிக் கொண்டிருந்த தியாக நெருப்பின் ஜுவாலையை என்னால் உணர முடியவில்லை. இப்போது உணர்கிறேன் ரங்கம், இப்போது உணர்கிறேன். ஆனால் நான் உணரும் நேரமோ நீ ஊரை விட்டு போகிற நேரம், நீ உயிர் விட்டாய் என்று நான் சொல்லி தீர வேண்டிய நேரம்.
அழாதீர்கள், அழாதீர்கள். நேரமாகிறது, புறப்படுங்கள். நானும் கடைசியாக தங்களிடம் விடை பெற்றுக் கொள்கிறேன்.
ரங்கம், ரங்கம், ரங்கம்.
அழாதீர்கள், அழாதீர்கள்.
ஐயோ மாமா, ரங்கம் போயிட்டா மாமா.
ஆமா ரங்கம், ரங்கம், ரங்கம்.
உன் முகத்தை பார்க்க இந்த பாவி கொடுத்து வைக்காம போனே, அதுக்கு நான் செத்திருக்கப்படாதா? ரங்கா ரங்கா ரங்கா
ரங்கா.
ரங்கா.
என்றுதான் திருந்துவதோ நன்றி கெட்ட ஆடவர் உலகம், என்றுதான் திருந்துவதோ நன்றி கெட்ட ஆடவர் உலகம், என்றுதான் திருந்துவதோ உலகம், என்றுதான் திருந்துவதோ. நன்றி கெட்ட ஆடவர் உலகம் இனி என்றுதான் திருந்துவதோ. நன்றி கெட்ட ஆடவர் உலகம் இனி என்றுதான் திருந்துவதோ. தொன்று தொட்டு வந்த மடமை, தொன்று தொட்டு வந்த மடமை, மடமை சொல்ல வெட்கமாகுதையோ கொடுமை கொடுமை என்றுதான் திருந்துவதோ. ஆணாக வந்த சில அக்கிரம பிசாசுகள் ஆசையினால் அறிவிழந்தே மானாபிமானம் விட்டு மாலாக்கி சூலாக்கி மங்கையரை பாழாக்கி நாணாமல் கைவிடுத்தார். நடுத்தெருவில் நடைப்பிணமாய் அலைய விட்டார். நியாயந்தானோ ஏன் என்று கேட்க ஓர் ஆளில்லை. என் செய்வோம் இறைவா கட்சியே கம்பனே. வண்ணான் சொன்ன சொல் வசையெனவே ராமன் மனைவியாம் சீதையை வனத்தில் விட்டான். வண்ணான் சொன்ன சொல் வசையெனவே ராமன் மனைவியாம் சீதையை வனத்தில் விட்டான். பெண்ணாள் திரௌபதியை தருமன் பித்தனாய் சூதினில் பணயம் வைத்தான். பெண்ணாள் திரௌபதியை தருமன் பித்தனாய் சூதினில் பணயம் வைத்தான். கண்ணாம் காதலியை ஒருத்தன் கடன் தீர்க்க காகிதனில் விலைக்கு விற்றான். கண்ணாம் காதலியை ஒருத்தன் கடன் தீர்க்க காகிதனில் விலைக்கு விற்றான். ஒன்னா ரெண்டா உபத்திரவம் இந்த உலகினில் தாய் குலம் பட்ட துன்பம் இனி.
தஞ்சாவூர் வீட்டுக்கு குடி போலாம் குடி போலான்னு சொல்லிட்டு நீங்க இப்படி பேசாம இருந்தா? ஆமா, நீங்க இப்படி அழுதுகிட்டே இருந்தா செத்தவங்க திரும்பி வந்துருவாங்களா?
கடவுளே, கொஞ்சம் பேசாம இரு. நீ பேசி பேசி மறுபடியும் என்ன விஷமாக்காது.
கவனமா சாப்பிட வேணும் தெரியுமா? வேளா வேலைக்கு இல்லாம உடம்பு சரிப்படாது. இந்தா ரெண்டு மணிக்கு பன்னெண்டு மாத்திரை சாப்பிடு. பன்னெண்டு மணிக்கு ரெண்டு மாத்திரை, ரெண்டு மணிக்கு பன்னெண்டு என்ன நல்லா இருக்கு. வாங்க வா. ஐயோ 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 ஐயோ. டேய் டேய், ஆமா தெர்மாமீட்டருக்கு பதிலாக பென்சிலை வச்சிருக்கேனடா.
பென்சில் கொடுக்கணும்னு நீங்க யார சொன்னீங்க?
ஐயோ ஐயோ, பென்சிலின் இன்ஜெக்ஷன் கொடுக்கணும்னு சொன்னேன். நல்லா இருக்காப்பா. உனக்கு எப்படி இருக்கு உடம்பு?
பரவாயில்லைங்க, ஆனா தலைவலி மட்டும் பாக்கி இருக்கு.
ஆ, இன்னும் தலைவலி இருக்கா? ம், இந்தா ஆண்ணு. ம், ஆண்ணு.
எஜமா எஜமா,
ஆஹா, டேய் டேய் டேய், பேதி மருந்து பேதி மருந்து கொண்டா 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 சீக்கிரம். பாய்சன். ஆமா எப்பா, நீ முழுங்கிட்டியா?
நல்லா சவைச்சு சாப்பிட்டனுங்க.
சவைச்சு சாப்பிட்டல? சாப்பிட்டாச்சுல்ல? சரிதான் போ. கூட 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 ஆண்ணு. இந்தா. ஆ, முழுகு. இன்னும் குடி, இன்னும் குடி. முழுங்கினியா? எந்திரி, போ போ. ஐயோ, கடவுள் தான் உன்னை காப்பாற்றணும். ஆஸ்பத்திரியா? டேய், ஆமா, அம்மாவை பிரசவத்துக்கு ஆஸ்பத்திரி தானே கொண்டு விட்டுருக்குது.
ஆமா,
உன்னை அங்கதானே இருக்க சொன்னேன்.
இப்ப தானுங்க போயிட்டு வந்தேன்.
ஆ
அம்மா ஒரேடியா சத்தம் போட்டுட்டே இருந்தாங்க.
ஆ ஆ செத்து செத்து.
டாக்டர் வந்து பார்த்துட்டு செத்து
என்னடா அது செத்து? என்னடா அது? என்ன சொல்லுடா.
செத்த பொறுத்துக்கம்மா, சுகப்பிரசவம் ஆயிடும்னு சொன்னாங்க.
அப்படியா? டேய், நீ அங்கே வாசல்லே போயிரு. போ போ.
என்னங்க என்ன ஒண்ணும் கவனிக்காம போயிட்டீங்களே?
இந்த வரேன். இந்தா, இத மூணு வேளை சாப்பாட்டுக்கு மேல, அதாவது ஒவ்வொரு வேளையும் சாப்பாட்டுக்கு மேல சாப்பாட்டுக்கு மேல அப்படி மூணு வேளை சாப்பிட்ரு.
எங்கெங்க மூணு வேளை சாப்பிடுறது? ஒரு வேளை சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்களே.
அப்படியா? அப்போ மூணு வேளை சாப்பிட்றதுக்கு ட்ரை பண்ணு, அதே போறோம், மருந்து வேண்டாம். போயிட்டு வா.
என்னங்க
போயா போயா.
நாயுடு, தாங்க முடியாத காய்ச்சல் இல்லையா?
இரு, சரி, நான் நாடி பாக்குறேன், அதுக்குள்ள ஒண்ணும் இல்ல.
நான் சொல்றது அடாடாடாடாடாடா நாயுடு, அடா நான் சொல்றது
இரு, நாக்கு ரேட்டு. நீ சொல்ற நான் கேட்கறதா? நாக்கு ரேட்டு.
நாயுடு,
ஏய், அது போல பெருமா அப்புறம் பொல்லா கோவம் வந்துடும்.
அடாடா
இரியா, இந்த ஒன்னையும் காணா. இது என்ன காய்ச்சல்? வயிற்று காய்ச்சலா?
அடடா, காய்ச்சல் எனக்கு இல்லையா, நம்ம சிநேகித சாமியார் ஒருத்தர் காய்ச்சல்.
ஆ, எங்க இருந்தாலும்
அவரு சாவடியில படுத்திருக்காரு, எழுந்திருச்சு நடமாட முடியாது.
ஓஹோ, அவருக்காக மருந்து வாங்க வந்திருக்கிறோ?
ஆமையா,
ஐயோ, பணம் அதான் இருக்கிறேன்.
கொண்டு வந்திருக்கேன்.
போட்டும், பண்டாரங்களுக்குள்ள இப்படி ஒரு ஒத்துமை வந்திருக்கிற ரொம்ப நல்லது. இந்தாயா.
மூடி எங்கயா?
அடா, அது காருக்கு இல்ல, கையை பொத்திக்கையா.
சரி
சரி, அதுக்கு மூணு ரூபா பன்னெண்டு ஆச்சு.
சரி.
இது அது மூணு வேளை இரு, எழுதியே தந்துடுறேனே பண்ண. ஆஹா, இந்த நாயுடுக்கே நாமம் போட்டியா நீ? ம், ஏய், புடி புடி, விடாதே.
சாமியார் சாமியார், இந்த மாதிரி சாப்பிடு. இன்னும் எதுக்கே அந்த முண்டாசெல்லாம் கட்டிக்கிட்டு எடுத்துருங்க. பொம்பளை.
ஏய், அயோக்கிய பையல, மருந்து வாங்கிக்கிட்டு என்ன ஏமாத்த பாக்குற நீ?
ஐயோ இல்ல, நீங்களா? இல்ல இல்ல
நீ யாரியா? ஓய் வா. ரங்கம், அம்மா அம்மா, ரங்கம்மா ரங்கம்மா. ஐயோ, மயக்கமா இருக்காங்களே, உங்களுக்கு ஏன் இந்த கதி? இருங்க, வந்துட்டேன். கொஞ்சம் வாங்க, ஒரு ஆபத்து. வாங்க, ஓடியாங்க. ஐயா ஐயா, வண்டியை கொஞ்சம் ஓட்டுங்க.
நாயுடுகாரு, நாயுடுகாரு, ஐயா என்னமா போச்சு?
என்னடா என்ன என்ன போச்சு?
மோசம் போச்சு.
என்னடா போச்சு?
வாங்க.
என்னடா?
எஜமா, குழந்தை குழந்தை பிறந்துருச்சு எஜமா.
குழந்தை பிறந்துட்டா?
ஆமா.
அப்ப குழந்தை இல்லாத ஆளானு நீ அழுகிறியே.
ஐயோ, பெண் குழந்தை பிறந்து சவிக்கமா இருக்கு ஆனா அம்மா அம்மா
இருக்கா? அம்மா அம்மா,
டேய் டேய் டேய்
ஏய், என்னடா அம்மா போயிட்டாங்களா?
அம்மா செத்து போயிட்டாங்க, செத்து போயிட்டாங்க.
ஐயோ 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 ஐயோ. அம்மா அம்மா, என்ன வேலை இது? ஐயோ, என்ன தெரியுதாம்மா?
யாரு?
நான் தான் உன்னை பேயா அடிச்சு கொடங்கி கொட்டி உன்னை குடும்பப்படுத்தின. பயப்படாதம்மா, இப்போ நான் அந்த பழைய பூசாரி இல்ல, நான் ரெங்கோ நாயுடு, இந்த வைத்தியருங்க. அம்மா, உன்னை நான் கொடுமைப்படுத்தினதுக்கு எனக்கு கை மேல பலன் கிடைச்சிட்டு. இத பாரு, பாருமா, தாயில்லா குழந்தை, தாய் ஆஸ்பத்திரியிலேயே செத்து போயிட்டா. அம்மா, நீ எப்படிம்மா இந்த மாதிரி இங்க வந்த? இப்படி சந்தேகப்படாதம்மா, நான் உன் அண்ணன் மாதிரி வச்சுக்கோ. அம்மா, காப்பாத்து காப்பாத்து எனக்கு. ஜோ ஜோ
என் குழந்தையை நானே தாயில்லா குழந்தையாக்கி விட்டேனே.
என்னது?
என்னம்மா இது அநியாயம்?
இல்லைங்க, தெரியாம அவசரத்துல.
என்ன தெரியாம? கண்ணனை பெடரில இருக்கு.
பெடரிலையும் இல்ல, நெத்திலையும் இல்ல, இங்கதான் இருக்கு. என்னமோ தெரியாம ஊத்திட்டேன்னு எக்ஸ்கியூஸ் கேட்டா சும்மா பேசிட்டே போறியா? என்னமோ உன் மேல ஊத்துன மாதிரி.
ஓஹோ, என் மேல வேற ஊத்துவியா? ஊத்து ஊத்து. அட நீ என்ன ஊத்து.
ஏன் குளிக்கணுமாக்கம்? வெந்நீர் கொண்டு வரட்டுமா? பச்சை தண்ணி வேணும்.
நிறுத்து, கிண்டலா பண்ற? தள்ளியா நான் சுந்தரம், இந்த வாயாடி சும்மா விடக்கூடாது,
சும்மா விடக்கூடாது. ஆமா, உடனே மன்னிச்சிருவோம். பரவாயில்ல, எனக்கு தண்ணின்னா ரொம்ப பிரியம். சின்ன பிள்ளையில மழையில நனைஞ்சுக்கிட்டே நின்றுதான். எனக்கு இந்த ஷவர் பார்த்து அப்படியே குற்றாலத்துல குளிச்ச மாதிரி இருக்கு.
ஆமா ஆமா, குற்றால மாதிரி குளிர்ச்சியா இருக்கு.
எக்ஸ்கியூஸ் மீ, நீங்க ரொம்ப நல்லவர்.
பரவாயில்ல. இதே மாதிரிதான் சாக்ரடீஸ் ஊருக்கெல்லாம் உபதேசம் பண்ணிட்டு இருக்கிற நேரத்துல அவருடைய மனைவி வந்து அவர் தலையிலேயே தண்ணீரை சாக்ரடீஸ் இல்ல, மாடி வீட்டுல பிறந்த ஏழை, என் கடன் பணி செய்து கிடப்பதே.
ரங்கு
பேரு
ராதா.
இங்கோன் ராதா. ஐயா சரி, நான் போயிட்டு வரேன். எனக்கு ஒரு மாதிரியா குளிர ஆரம்பிக்குது. நான் போயிட்டு அடடே பைத்தியம், இது என்ன மன்னிக்கிறது?
என்ன மன்னிச்சிடுங்க. இப்ப என்ன வேலை பார்த்துட்டு இருக்கேன்
ஜனங்களுக்கு ஏதாவது நன்மை செய்துட்டு இருக்கிறதா எனக்கு வேலை.
அப்படின்னா வாழ்க்கை
அது நிறைய இருக்குது. இரும்பு பெட்டியில் இருக்கிற தங்க நாணயங்கள்லாம் துரு பிடிக்குது எங்க வீட்டுல.
ஏன் ஏழை எளியவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கறது தான்.
ம், என்னால முடிஞ்ச வரைக்கும் கொடுத்துக்கிட்டு தான் வர்றேன். ஒரு ஆயிரம் ஏழைகளுக்காவது நிரந்தரமா உதவி செய்யணுமானா அது எங்க அப்பா காலத்துக்கு பிறகுதான் முடியும்.
ஏன் உங்க அப்பாவுக்கு தான தர்மம் என்றால் பிடிக்காதா?
ம், சுத்த கருமி. பெயர் தான் தர்மலிங்க முதலியாரே தவிர தர்மம் செய்யணும்னா
என்ன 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 சொன்ன? உங்க அப்பா பேர் என்ன?
தர்மலிங்க முதலியார்.
அப்படின்னா உங்க சொந்த ஊர் கோட்டையூர்?
ஆமா, கோட்டையூர் தான். ஏன், உங்களுக்கு அங்க யாரையாவது தெரியுமா?
அம்மா, உன் தாய் ரங்கம்.
ஆமா, நான் குழந்தையா இருக்கும் போதே என் தாயார் செத்து விட்டார்கள். என்னம்மா
சாகவில்லைடா மகனே, உன் தாய் சாகவில்லை. நாகசுந்தரம், நாகசுந்தரம், என் கண்ணே, நீ இவ்வளவு வளர்ந்து விட்டாயா? என் ராஜா, நீ சுகமா இருக்கிறாயா? உங்க அப்பா சுகமா இருக்கிறாரா? என்னடா தம்பி விழிக்கிறாய்? நம்ப முடியவில்லை அம்மா.
ராதா,
அம்மா பயப்படாதீர்கள், எனக்கு பைத்தியம் ஒன்றும் பிடித்து விடவில்லை. நாகசுந்தரம், இந்த அபாகியோதி தான் உன் தாயார், இந்த அபாகியோதி தான் உன் தாயார். என்னை மன்னித்து விடு, என்னை மன்னித்து விடு. பத்து மாதம் சுமந்து உன்னை பெற்றேனே தவிர பாலூட்டி சீராட்டி வளர்க்காத பாவியடா நான், பாவியடா நான்.
நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? நீங்கள் என் தாயாரா? அவர்கள் இறந்து பல வருடங்கள் ஆகிவிட்டனவே.
இல்லை இல்லை, உன் தாயார் சாகவில்லை, இதோ உயிரோடு தான் இருக்கிறார். இதை விட ஆச்சரியமான செய்திகள் நிறைய இருக்கின்றன உன் அன்னையின் சோக வரலாற்று. துன்பத்தின் எல்லை கோடு வரையிலே போய்விட்ட உன் தாயாரின் வேதனை கொள்ளைக்கு எந்த பெண்ணும் தன் வாழ்க்கையிலே இதுவரை அனுபவித்திருக்க முடியாத கொடுமைகளை உன் தாயார் அனுபவித்திருக்கிறாள். ஏன் வாழ வசதி இல்லாமலா? வறுமையினாலா? அல்ல அல்ல. வளமான கிராமம் கோட்டையூர், சிங்கார சிற்றூர். அந்த ஊருக்கு ஒரு ராஜா போல உன் தந்தை, நான் தான் ராணி. அந்த வட்டாரத்திலேயே பணத்திலே பெரியவர், பக்தியிலே சிறந்தவர் உன் தந்தை.